வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Russia versus Ukraine conflict சார்ந்த நிறைய அப்டேட்ஸை பற்றி தான் அந்த ஷோல முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். Russia versus Ukraine conflict ஒன்பதாவது மாதத்தை எட்டி இன்னும் பத்தாவது மாதத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கு. ஆனால் இன்னும் நின்ன பாடு கிடையாது, பதற்றம் குறைஞ்ச பாடும் இல்லை. இந்த நேரத்தில் ரஷ்யாவுக்கு பின்னடைவா இல்லை முன்னேற்றமான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு பின்னடைவு தான் யுக்ரைன் களத்தில் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ நான்காவது ஒரு பகுதியில் இருந்தும் ரஷ்யர்கள் வெளியேறி இருக்காங்க. இது கசிஞ்ச தகவல் கிடையாதுங்க, ரஷ்யன் அபிஷியல்ஸு அதிகாரப்பூர்வமாக வெளிப்படுத்தியிருக்க உண்மை. அதாவது இந்த கெர்சான் பகுதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்பேற்பட்ட கெர்சான்ல இருந்து தான் ரஷ்ய படை இப்போ வெளியேறி இருக்கு. ரஷ்யன்ஸை பொறுத்த வரைக்கும் கெர்சான் எந்த அளவு முக்கியமான பகுதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட பகுதியில பெரும்பாலான நிலப்பரப்புல ஆக்கிரமிச்சுன்னா ரஷ்யன் சோல்ஜர்ஸ் தான் அப்படியே வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா யுக்ரைன் காலத்துல இது ரஷ்ய ராணுவ வீரர்களுக்கு ஏற்பட்டிருக்க நான்காவது மேஜர் டிஃபீட்டா தான் கருதப்படுது. இதுக்கு முன்னாடி தலைநகர் கீவ் இருக்கு பாருங்க, அங்க ரஷ்யன் சோல்ஜர்ஸ் உள்ள புகுந்தாங்க, அட்டாக் பண்ணாங்க. அப்புறம் பெரும்பாலான ரஷ்ய வீரர்கள் வெளியேறினாங்க. அதை தொடர்ந்து கார்கிவ் அண்ட் இசியும் இந்த மூன்று பகுதிகளுக்கு அடுத்தபடியாக தான் இப்போ கெர்சான்ல இருந்தும் ரஷ்ய படை பின்வாங்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஆக்சுவலாக ரெண்டா எடுத்துக்கலாம். ஒன்று, யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் எண்ணிக்கை அந்த இடத்துல அதிகமாயிடுச்சு, அவங்க கையில இருக்க ஆயுதங்கள் எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு, இதனால பின்வாங்குறாங்கன்னு எடுத்துலாம் ரஷ்யன்ஸ். அப்படி ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா பதுங்குறாங்க. இந்த மிலிட்டரி மொபிலைசேஷன் முடிவு எடுத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா ரஷ்யன்ஸ். கிட்டத்தட்ட மூன்று லட்சம் புதிய ராணுவ வீரர்களை சேர்த்துக்கிட்டு இருக்காங்களா. ஸோ ஒட்டு மொத்தமாக அணி திரட்டி திரும்பவும் கெர்சானுக்குள்ளேயும் மற்ற பகுதிகளுக்குள்ளேயும் ரஷ்யா வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பதுங்கி பாய போத ரஷ்யா இல்லைன்னா ஒரேடியாக பேக் அடிச்சு போயிட்டு இருக்கான்றது இனிமே தான் தெரியும். இந்த ஸ்க்ரீனில் ஒருத்தர் தெரியுறாருல, இவர் இப்போ ஒரு சில ஸ்டாட்ஸை வெளியிட்டிருக்காருங்க. உலகம் முழுக்கவே இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் எவ்வளோ வீரியமானது அப்படின்றத புரிய வைக்கிற மாதிரி தான் இந்த ஸ்டாட்ஸ் அமைஞ்சிருக்கு. இவர் பேர் மார்க் மெல்லி. இவர் அமெரிக்க இராணுவத்தோட ஜெனரல். இவர் என்ன சொல்றாப்ல, இந்த பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சதுல அதுல இருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா யுக்ரைன் தரப்புல ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வீரர்களும் ரஷ்ய தரப்புல ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வீரர்களும் இப்ப வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க, இல்லைன்னா படுகாயம் அடைஞ்சிருக்கிறதா சொல்றாரு. ஆக்சுவலா இவர் சொல்லியிருக்க இந்த விஷயத்த பல ஊடகங்களை எப்படி தெரியுமா போடுறாங்க, ரஷ்ய வீரர்கள் மட்டும் ஒரு லட்சம் பேர் உயிரிழந்துட்டாங்க, மற்றபடி யுக்ரைன் தரப்புல பெருசா சேதம் இல்லை அப்படின்ற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தது எங்களுக்கே ஷாக்கு, என்னது அப்படியா, ஒரு லட்சம் ரஷ்ய வீரர்களை கொண்டுட்டு யுக்ரைன் வீரர்களுக்கு பெருசா சேதம் இல்லையான்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு பேசினதை முழுமையா நாங்க கேட்டப்பதான் தெரியுது இவ்வளவு விஷயங்களை சொல்லியிருக்காப்புல. ரெண்டு தரப்புலையும் ஈக்குவலான சேதங்கள் ஏற்பட்டிருக்க விஷயத்த உறுதிப்படுத்தியிருக்காரு. ஆனால் என்ன மக்கள் கவனிச்சு பார்க்கணும்னா, ரஷ்யன் சோல்ஜர்ஸை எதிர்த்து யுக்ரைனியன் சோல்ஜர்ஸால சில நாட்கள் கூட தாக்கு பிடிக்க முடியாதுன்னு பல பேரும் கணிச்சாங்க. ஆனா அப்பேற்பட்ட கணிப்புகளை தவிடுபடியாக்குற மாதிரி தான் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் தங்களுக்கு ஏற்படுற இழப்புக்கு இணையா அந்த எதிர்த்தரப்புல இருந்த இழப்புகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது தெளிவா இவரோட ஸ்டேட்மெண்ட் மூலமா தெரியுது. அண்ட் இதுல வீரர்கள் மட்டும் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த பொதுமக்களை ஒரு போர்க்காலத்துல கொன்னா அதுவே போர் குற்றமா கருதப்படும். அப்பேற்பட்ட போர் குற்றங்களும் நிறைய புரியப்பட்டிருக்கிறதா தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு ரஷ்யாவுக்கு எதிராக சுமத்தப்பட்டிருக்கு. இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சிவிலியன்ஸ் பொதுமக்கள் உயிரிழந்திருக்காங்களாம். இந்த ஸ்டாட்ஸையும் மார்க் மில்லி தான் வெளியிட்டிருக்காரு. அண்ட் ரஷ்யாவோட உண்மையான அவஸ்தை இப்போ உலக நாடுகளுக்கு புரியும் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா யுக்ரைனுக்கு இணையான சேதத்தை ரஷ்யன் சோல்ஜர்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. ரஷ்ய படையினர் அங்க ஸ்தம்பிக்கிறது தெள்ள தெளிவா நிரூபணமாகுதுன்னு சொல்லியிருக்காப்ல. கெர்சான்ல இருந்து பின்வாங்கினாங்களா ரஷ்யன்ஸ், இதுவே இதுக்கு ஒரு ஆகச்சிறந்த சான்றுன்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா மார்க் மில்லி சொல்லியிருக்க அந்த கடைசி விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இவங்க பேக் அடிச்சது காரணமே கெர்சானுக்குள்ள யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் எழுச்சி அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம மீளாய்வு பண்ணியே ஆகணும். நான் ஆரம்பத்துல ஒன்று சொன்ன பாருங்க, ரஷ்யன்ஸ் பின்வாங்குறாங்களா இல்ல பதுங்குறாங்களா அப்படின்றது இனிமேதான் தெரியும்ட்டு. ஸோ அதற்கு வெயிட் பண்ணலாம். ஸோ அதனால இந்த ஒரு லைனை மட்டும் நம்மளால முழுமையாக எடுத்துக்க முடியாது. அண்ட் இதுக்கு நடுவில் ஜெலன்ஸ்கி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. அதாவது கெர்சான்ல இருந்து ரஷ்யன்ஸ் வெளியேறி இருக்கிறது ரஷ்யா யுக்ரைனுக்கு கொடுத்திருக்க கிஃப்டாலாம் பார்க்க முடியாது. யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் அந்த அளவுக்கு போராடி அந்த நிலப்பரப்பை மீட்டிருக்காங்க அப்படிதான் பார்க்க முடியும்னு அவர் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச் இருக்குல்ல, இதை சமாளிக்க என்னென்னலாம் பண்ணல உலக நாடுகள், இது சார்ந்த திட்டமிடல் ஒரு ஒரு வருஷமும் ஒரு பெரிய சந்திப்பா நடக்கும். அப்பேற்பட்ட திட்டமிடலோட இருபத்தி ஏழாவது சந்திப்பு கோப் டுவெண்ட்டி செவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சந்திப்பு இப்ப ஈஜிப்துல போயிட்டு இருக்கு. இதுல ஜெலன்ஸ்கி அவர்கள் வழக்கம் போல காணொலி காட்சி மூலமா உரையாடினார். அப்ப என்னென்ன சொன்னார்னு பாத்தீங்கன்னா, பருவநிலை மாற்றத்துக்கு எதிராக இந்த உலகமே போராடிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த போராட்டத்தை திசை திருப்புற மாதிரியும் இந்த போராட்டத்தை தடுக்கிற மாதிரியும் ரஷ்யா செயல்பட்டு இருக்குன்னு பகிரங்கமா குற்றம் சாட்டினாரு. அதாவது யுக்ரைன் மேல ரஷ்யா போர் தொடுத்திருக்கு, இதுதான் இந்த பருவநிலை மாற்றத்தை எதிர்த்து உலக நாடுகள் போரிடுறதுக்கு ஒரு முட்டுக்கட்டை அமைஞ்சிருக்குன்னு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. எது நடந்தாலும் ரஷ்யா தான் காரணம் அப்படின்னு ஆரம்பத்துல இருந்து சொல்லுவார்ல, இப்ப கிளைமேட் சேஞ்ச் சார்ந்த நிறைய ஆக்ஷன்ஸ்லயும் இதையே தான் சொல்லியிருக்காரு. ரஷ்யா அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண யோசிச்சு பாருங்க. ஏன்பா முதல்ல யுக்ரைனுக்குள்ள எது நடந்தாலும் எங்க மேல பழி போட்டீங்க, ஓகே, இப்ப கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னாலும் எங்க மேலே பழி போடுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. எப்படி இருந்தாலும் ரஷ்யா தரப்பு வந்து மறுப்பு அறிக்கை வரும், வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன சொல்றாங்கன்னு. கடந்த ஆறு மாதத்துல மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா யுக்ரைன்ல ஐம்பது லட்சம் ஏக்கர் நிலப்பரப்புகள், அதுவும் குறிப்பா அந்த வனப்பகுதிகள் இருக்குல்ல, அது சார்ந்த நிலப்பரப்புகள் அழிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாரு ஜெலன்ஸ்கி. யாரா இல்லையா, அதே ரஷ்யன்ஸால தான் அழிக்கப்பட்டிருக்கான். ஆக்சுவலா அந்த ஏவுகணைகள்லாம் வீசப்படும் பாத்தீங்களா, இது எல்லாம் சேர்த்து தான் அழிப்பு அப்படின்ற ஃப்ரேஸ் அவர் பயன்படுத்துறாப்புல. ஆனா நிலங்கள் அப்படிதான் இருக்கு. அங்க இருக்க இயற்கை எழில் கொஞ்சம் சூழல் இருக்குல்ல, அதுக்கு தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா இவர் சொல்றதை சார்ந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஐம்பது லட்சம் ஏக்கர் நிலப்பரப்புனா சும்மா வாங்க வனப்பகுதி சார்ந்து. இதை மட்டும் ரஷ்யன்ஸ் ஒரு வேளை உண்மையிலேயே பண்ணியிருந்தாங்கன்னா இதெல்லாம் மன்னிக்க முடியாத குற்றம். அதுவே அவங்க பண்ணாம இவர் வழக்கம் போல எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றாரு அப்படின்னா வேற எதுவும் நம்ம பண்ண முடியாது, சே பாவல அப்படின்னு சொல்லி கடந்து தான் போக முடியும். ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃபிளிக்ட்டுக்கு மத்தியில உலக நாடுகள் ரொம்ப பெருசா எதிர்பார்த்துட்டு இருந்தது இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடு. இதுல ரஷ்ய தரப்புல இருந்து விளாடிமிர் புட்டின் கலந்துப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு பல நாடுகளுக்கு இருந்துச்சு. அதுல மேற்குலக நாடுகள்லாம் கண்டிப்பா சொல்லிட்டாங்க, இந்த வாட்டி ரஷ்யா தரப்புல இருந்து எந்த டிப்ளமேட்டும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த மாநாட்டை இந்த வாட்டி நடத்துறது பாத்தீங்கன்னா இந்தோனேஷியா. அந்த இந்தோனேஷியா அதிகாரி ஒருத்தர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இல்லைங்க விளாடிமிர் புட்டின் இந்த வாட்டி கலந்துக்க மாட்டாருன்னு அந்த அபிஷியலே சொல்லியிருக்காப்புல. இதுல மத்தவங்க சொன்னாங்கன்னா தகவல்னு எடுத்துக்கலாம், ஆனா இதை நடத்துறவங்களே சொல்றாங்கன்னா உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி தான் அது. எதுக்காக விளாடிமிர் புட்டின் கலந்துக்க மாட்டாரு அப்படின்றதுக்கான காரணத்தையும் இந்த அதிகாரி கொடுத்திருக்காப்புல. அதாவது இந்த கிரெம்லின் மாளிகை இருக்குல்ல, அந்த மாளிகை அதிகாரிகள் கிட்ட பேசியிருக்காங்க இந்த இந்தோனேஷியன் அபிஷியல்ஸ்லாம், என்னங்க இது போல ஜி டுவெண்ட்டி மாநாட்டுக்கு வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரஷ்யாவை இவங்க இன்வைட் பண்ணிட்டாங்க, இது போல வருஷம் வருஷம் கலந்துக்கிற மாதிரி இந்த வாட்டியும் கலந்துக்குங்க அப்படின்ட்டு. அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழல் தான் இந்தோனேஷியாக்கு. ஏன்னா புட்டினை அழைச்சாங்கன்னா மேற்குலக நாடுகளை இவங்க பகச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இன்விடேஷன் ஏற்கனவே அனுப்பிச்சாச்சு, இதுக்கப்புறம் வர்றதும் வராதும் ரஷ்யாவோட கையில தான் இருக்கு. வந்தாலும் இந்த பிரச்சனை, வராம போனாலும் இந்தோனேஷியாவுக்கு தலைகுனிவு தான். இந்த ஹைப்பத்தட்டிக்கலான ரோப்பு மேல இந்தோனேஷியா நடந்துகிட்டு இருக்கு பாத்தீங்களா. இதை சார்ந்தது அடுத்த கேள்வி எழுப்பப்பட்டுச்சு, எதுக்காக விளாடிமிர் புட்டின் இந்த வாட்டி கலந்துக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க விசாரிக்கிறப்பதான் அந்த கிரெம்லின் அதிகாரிகள் சொல்லியிருக்காங்களா, இல்லைங்க இது போல விளாடிமிர் புட்டின் அவர்கள் வரதுல எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா ரஷ்யா யுக்ரைன் கான்ஃபிளிக்ட் இப்போ பெருசா போயிட்டு இருக்கு, இந்த நேரத்துல அவர் அங்க வந்தாருன்னா உலக தலைவர்கள் மத்தியில அவர் யுக்ரைன் சம்பந்தமா பேச வேண்டியது இருக்கும், அந்த நேரத்துல டிஸ்பியூட் ஏதாவது வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா அந்த அபிஷியல் சொன்னதா இந்த இந்தோனேஷியன் அபிஷியல் இப்ப சொல்லியிருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த தெருவரெல்லாம் சண்டை நடக்கும் பாத்தீங்களா, ஏ பிலிப்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு அந்த சாயம் இல்ல. இது மாதிரி உலக தலைவர்கள் மத்தியில மோதல் ஏற்பட்டா எப்படி இருக்கும் நினைச்சு பார்க்க முடியுதா? அது போல ஒரு தர்ம சங்கடமான சூழல் ஏற்பட்டுற கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கிரெம்லின் மாளிகை இந்த வாட்டி விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்த மாநாட்டுல கலந்துக்க மாட்டார்னு சொல்லிட்டு இந்த இந்தோனேஷியன் அபிஷியல்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்களாம். உலகத்திலேயே ரொம்ப பெரிய விமானங்களுக்கான ஒரு பட்டியல் எடுத்துட்டீங்கன்னா அதுல இந்த விமானம் டாப்ல இருக்குங்க. Antonov A N two two five. இது ஆக்சுவலா இந்த உலகத்தோட லார்ஜஸ்ட் கமர்ஷியல் பிளேன். அப்பேற்பட்ட இந்த விமானம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல உருவாக்கப்பட்டது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லயே இந்த சோவியத் ஸ்பேஸ் ஷட்டில் இருக்கு பாத்தீங்களா, இதுங்களை சுமக்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு மெகா விமானம். அப்பேற்பட்ட இந்த விமானம் இந்த கீவுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஹாஸ்டமல் அப்படின்ற பகுதி ஒண்ணு இருக்கு, அங்க இருக்க பேஸ்ல தான் நிலை நிறுத்தப்பட்டிருந்துச்சு. எப்படி இருந்த விமானம் பிரம்மாண்டமா இப்ப எப்படி செதஞ்சு போயிருக்கு பாத்தீங்களா. ஆக்சுவலா கடந்த பிப்ரவரி மாசம் இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சதுல அப்பவே ரஷ்யன்ஸ் இந்த விமானத்தை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி அழிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. இதுல ரெண்டு பக்கமும் இப்ப இருக்க பரஸ்பரம் குற்றச்சாட்டு தான் போயிட்டு இருக்கு, நாங்க பண்ணல நீங்க பண்ணலன்னு சொல்லி மாத்தி மாத்தி கை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விமானத்தோட இந்த தோற்றம் அப்படின்றது இப்ப இப்படிதான் காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்கு. இது போல அட்டாக் ஒண்ணு நடந்து இந்த விமானம் சீர்குலையப்பட்டுச்சு பாத்தீங்களா. அந்த நேரத்துல இந்த விமானத்தை உருவாக்கின மேனுஃபேக்சரர்ஸ் இருக்காங்களே, அந்த குறிப்பிட்ட கம்பெனி சேர்ந்தவங்க, அவங்க ஒரு பதிவை போட்டிருந்தாங்க.
The dream will never die அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கனவு அழியாதுன்னு அர்த்தம் தமிழ். அதுக்கு என்னப்பா கனவு கனவுலாம் போட்டிருக்காங்க புரியலையேன்னு கேட்டீங்கன்னா, வளர்கிற மக்களே, இந்த விமானத்துக்கு செல்ல பேர் பார்த்தீங்கன்னா மிரியா அப்படின்னு கூப்பிடுவாங்க இந்த யுக்ரைனியர்கள். இதுக்கான ஆங்கில பொருள் பார்த்தீங்கன்னா ட்ரீமுங்க, அதாவது கனவு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு கனவு விமானம் தான் இது. அதனால இந்த அளவு செல்ல பேரா, ஏன்னா உலகத்திலே பெருசுன்னு சொல்றேன், அப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க. ஸோ அதனால தான் the dream will never die, இந்த கனவுக்கு அழிவே இல்லைன்னு அந்த பதிவை போட்டிருந்தாங்க. எதுக்காக இப்போ இதை பத்தி சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இந்த அரசியல் புரசில் பேச்சு ஓடிக்கிட்டு இருந்துச்சு பாருங்க, இந்த சீர்குலைஞ்ச விமானத்தை திரும்ப உருவாக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. அது இப்போ கன்ஃபார்ம் செய்யப்பட்டிருக்கு. அந்த குறிப்பிட்ட நிறுவனமே எஸ்டிமேஷன் காஸ்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த ஆண்டனோவை நம்ம திரும்ப உருவாக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூற்று ரெண்டு மில்லியன் டாலர் செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ மேசிவான ஃபண்டு பாருங்க. இவ்வளோ செலவு பண்ணி அதை திரும்பவும் மீள் உருவாக்கம் செய்ய போறாங்களாம், கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான புக் சம்மரியை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புகிறேன். வேர்ல்ட் வார் டூ. இந்த வேர்ல்ட் வார் டூன்ற புக் சம்மரி நீங்கள் முழுமையாக கேட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா, இரண்டாம் உலகப் போர்ல இவ்வளோ தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கு மனித குலத்துக்கு எதிராக, திரும்ப மூன்றாம் உலகப் போர்னு மூண்டுட்டா அது எவ்வளோ பெரிய தலைவலி நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்ற பயம் உங்களுக்கு ஏற்படும். அப்படி ஒரு பயம் மட்டும் ஏற்பட்டுடுச்சுன்னா இந்த போருன்ற விஷயம் சார்ந்து நம்ம யோசிக்க கூட மாட்டோம். அப்பேற்பட்ட இந்த புக் சம்மரி எளிமையான தமிழ் குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா audio book and books மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூட மாயம் ஃபிஃப்டி அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தி குக்கி எஃப்எம்ல சந்தாதாரரா மாறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கி எஃப்எம்ல சந்தாதாரரா மாறலாம். ஆனால் விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல ஒரு ஆயிரம் பேருக்கு மட்டும் தான் அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அண்ட் மோர் ஓவர் குக்கி எஃப்எம் அதோட சேவை தரத்தை உயர்த்துற நோக்கில் ஒரு கூகுள் லிங்க் ஃபார்ம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த ஃபார்ம்ல கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு நீங்க உரிய பதில்களை கொடுத்தீங்க அப்படின்னா குக்கி எஃப்எம் அதோட சேவை தரத்தை கண்டிப்பா உயர்த்திக்கும். குக்கி எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. ரஷ்யன் சோல்ஜர்ஸை பார்த்தீங்கன்னா மொத்தமா ஒரு பெரிய டீமா ஃபார்ம் ஆகி தான் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பத்து பேர் இருந்தாலும் குழுவா அதுல பிரிஞ்சிடுறாங்க. அதுல ஒரு மூணு குழு நாலு குழுன்னு பிரிஞ்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எதனா வெற்றி கிடைக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதான் நிதர்சனமான உண்மை. அதுல ஒரு உதாரணம் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களா டேமேஜ் ஆன ஒரு ஸ்ட்ரக்சர். ஆக்சுவலாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட தயாரிப்பான ஆல் அண்ட் டென் அப்படின்ற அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள், ஆள் இல்லா விமானம்னு சொல்லுவோம் பாருங்க, அப்பேற்பட்டது இது. இதைத்தான் இந்த யுக்ரைனியன் பேராட்ரூப்ஸ், அதாவது யுக்ரைனோட eighty first air mobile brigade இருக்குல்லங்க, அதை சேர்ந்த பேராட்ரூப் வீரர்கள் தான் சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. அது சார்ந்த புகைப்படங்களையும் அவங்களே வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலா இவங்க இப்போ வரைக்கும் டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க யுக்ரைனியர்கள். இந்த ரஷ்யால இருந்து அனுப்பப்படுற ஒவ்வொரு ட்ரோன் சார்ந்தும் டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எப்ப திருப்பி அடிக்க போறாங்கன்றதான் பெரிய கேள்விக்குறியான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அடிச்சா என்ன ஆகுது, கிரைமியா மாதிரி எங்கன்னா தாக்குதல் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் கீவே இல்லாத அளவுக்கு ரஷ்யா போட்டு அடி அடின்னு அடிக்குது. ஒரு பக்கம் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்க்கு அந்த பயமும் இருக்கு. இதுக்கெல்லாம் மத்தியில இப்போ ஒரு பேச்சும் பெருசா அடிபட்டு இருக்குங்க.
இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த ஒரு குறிப்பிட்ட ட்ரோன் சார்ந்த பேச்சு தான் இப்போ உலகம் முழுக்க பெருசா போயிட்டு இருக்கு. இது ஆக்சுவலா ஒரு அமெரிக்க தயாரிப்புங்க. இந்த ட்ரோனுக்கு பேரு Gray Eagle M Q one C drone. இப்போ வரைக்கும் அமெரிக்க இராணுவத்துல இருக்கிற அதிநவீனத்துவம் வாய்ந்த ரொம்ப கொடூரமான ட்ரோன்ஸ்ல இதுவோ ஒண்ணு. இப்பேற்பட்ட ட்ரோன்ஸை அமெரிக்கா யுக்ரைனுக்கு கொடுக்க போதா இல்லையா, அப்பேற்பட்ட கிசுகிசுப்பு தான் இப்போ பெருசா எழுந்திருக்கு. இதை மட்டும் அமெரிக்கா யுக்ரைனுக்கு கொடுத்துருச்சு அப்படின்னா இந்த வேர்ல்டு வார்ன்ற ஒரு விஷயம் இருக்கு, தேர்ட் வேர்ல்டு வார், அது தொடங்குறதுக்கு இது ஒரு ஆரம்ப புள்ளியா அமையலாம். அவ்வளோ பெரிய விஷயம் இது. ஏன்னா இந்த ட்ரோன்ஸை வச்சு யுக்ரைனர்களால ரஷ்யாக்குள்ள இருக்க டார்கெட்ஸே அடிச்சு காலி பண்ண முடியும். விவகாரம் புரியுதா இப்போ உங்களுக்கு? இதுக்கு தான் அமெரிக்கா இப்போ இருக்க தாங்கிட்டு இருக்கு. அமெரிக்கா யுக்ரைனுக்கு இது வரைக்கும் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியும் இந்த ட்ரோனை மட்டும் கொடுக்காம வச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் இதுதான். ஆனா இது நிரந்தரம்னு சொல்ல முடியாது. நாளை பின்ன நிலைமை கையை மீறி போகுது அப்படின்னா, russia ஜெயிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னா அமெரிக்கா இந்த ட்ரோனையும் யுக்ரைனுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த ட்ரோனை பத்தி ஒரு சில முக்கியமான விவரங்களை இப்போ உங்களுக்கு சொல்ற மக்களே, அப்பதான் ஃபியூச்சர்ல அமெரிக்கா இந்த ட்ரோனை யுக்ரைனுக்கு கொடுத்தாலும் ரஷ்யாவுக்கு அது எவ்வளவு பெரிய அடியா இருக்கும், ஈகோ ட்ரிகர் பண்ற விஷயமா இருக்கும்ன்றது உங்களுக்கு புரியும். இந்த Gray Eagle M Q one C drone இது ஆக்சுவலா ஒரு அன்மேன்டு கம்பாட் ஏரியல் வெஹிக்கிளுங்க. ஃபுல்லா போர்க்காலத்துக்காகவே டிசைன் பண்ணப்பட்டது. ஆள் இருக்கணுன்ற அவசியமே இல்லை, அது பாட்டுன்னு போய் டார்கெட் அடிச்சுட்டு வந்துட்டே இருக்கும். இதை தயாரிச்சது பார்த்தீங்கன்னா ஜெனரல் அட்டாமிக்ஸ் ஏரோநாட்டிக்கல் சிஸ்டம்ஸ். ஆக்சுவலாக இந்த ஒரு குறிப்பிட்ட அமைப்போட வேலையே இந்த யூஎஸ் ராணுவம் இருக்குல்லங்க, அவங்களுக்கு தேவையான ஆயுதங்களை ஃபுல்லாக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தான். அப்பேற்பட்ட ஒரு அமைப்புல இருந்தா இந்த தயாரிப்பு வெளியே வந்திருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்துல இருந்து யூஎஸ் ராணுவத்துல இந்த குறிப்பிட்ட ட்ரோன் சேவை பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த Gray Eagle M Q one C ட்ரோனோட சிறப்பம்சங்கள், அதாவது ஸ்பெசிபிகேஷன்ஸ் என்னென்ன, அதை பத்தி முழுமையா பார்த்துருவாங்க. இந்த ட்ரோனோட கெப்பாசிட்டி முன்னூற்று அறுபது கிலோகிராம். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஃபீட்டு. இதோட விங் ஸ்பேன் ஐம்பத்தி ஆறு ஃபீட்டு. இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஆறு ஃபீட் பதினோரு இன்ச்சு வருதுங்க. இதோட மேக்சிமம் டேக் ஆஃப் வெயிட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி மூன்று கிலோகிராம்ஸ். இதோட மேக்சிமம் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நம்மளே மலைக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது மணிக்கு முன்னூற்று ஒன்பது கிலோமீட்டர் வேகத்துல பிச்சுக்கிட்டு போகுமா இது. இதோட என்டியூரன்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸுங்க. இதோட சர்வீஸ் சீலிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ஃபீட்டு, அவ்வளோ அடி உயரத்துல பறந்துகிட்டே இருக்கும் நான் ஸ்டாப்பா. இதோட ஹாட் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாலுங்க. இதுல இருக்க மிசைல்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த A G M one one four Hellfire இருக்கு பார்த்தீங்களா, இதுல நாலு. அப்படி இல்லைன்னா ஏஐஎம் நைன்டி டூ ஸ்டிங்கர் இதுல எட்டு. இந்த ட்ரோன்ல இருக்க இன்னொரு பிரத்யேக சிறப்பம்சம் ஸ்டார்லைட் ரேடாருங்க. இது ஒண்ணு பொருத்தப்பட்டிருக்கு. செம்ம ட்ரோன் இல்லைங்க. இந்த கொடூர பிரம்மாஸ்திரத்தை மட்டும் அமெரிக்கா யுக்ரைன் கையில கொடுத்துருச்சுன்னா நிலைமை இன்னும் மோசமா மாறும். ஓகே, ஆக்சுவலா உலக நாடுகளில் எங்கேயுமே போரே வெடிக்க கூடாதுன்னு நம்ம ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அதுக்கு காரணம் இல்லாம இல்லை. இந்த ஒரு புகைப்படமே அதுக்கு ஆகச்சிறந்த காரணம். அதாவது போர்க்களத்துல தந்தையை இழந்த ஒரு குழந்தை அந்த தந்தையோட நினைவிடத்துக்கு மேலே ஃபோட்டோ வைக்கப்பட்டிருக்கு. அந்த இறந்து போன அப்பாவோட ஃபோட்டோ இருக்கு. அதை பார்த்து கட்டி அணைச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது ஆக்சுவலாக யுக்ரைன்ல நடந்திருக்க ஒரு நிகழ்வு. இதை தான் உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கேன். இதே நிலைமை தான் ரஷ்யாவிலையும். யுக்ரைன்ல என்ன இருக்கோ அதே தான் ரஷ்யாலையும். ஏன்னா தாய் பாசம் தந்தை பாசம் நாடுகளுக்கு நாடு வேறுபடாது, எல்லா இடத்துலையும் ஒன்று தான், மாறாமல் இருக்கிறது ஒன்று மட்டும்தான். இது மாதிரி எத்தனை குழந்தைங்க இறந்து போன அந்த குழந்தையோட அம்மாவை நினைச்சோ இல்லை அப்பாவை நினைச்சோ அழுதுகிட்டு இருக்கோம். ஆனால் இறந்து போனவங்க நாட்டுக்காக வீர மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு என்னதான் கெத்தா சொல்லப்பட்டாலும் அந்த பிரிவோட வலி இருக்குல்ல, அது அந்த குழந்தைங்க மட்டும் தான் தாங்கும், லைஃப் லாங்காக தாங்கிட்டு இருக்கும். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா இது? எந்த ஒரு வலி நம்மளுக்கு புரிஞ்சிட்டாலே போருன்ற ஒன்றை நினச்சி கூட பார்க்க மாட்டோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.